இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு நெஞ்சம் கலந்த மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த திருப்பாடல் நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் தொன்னூற்று ஒன்பது. இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக நாம் தியானிக்க இருப்பது, பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார் என்கிற இந்த பல்லவியை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய பார்வையிலே நீதி என்பது என்ன என்று நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நம்முடைய பார்வையிலே நீதி என்பது நாம் ஒருவர் செய்யக்கூடிய அந்த செயலை வைத்து நாமாக இது நல்லது, இது கெட்டது, இவன் நல்லவன், இவன் கெட்டவன் என்று நமக்கொரு நியமங்களை வைத்துக்கொண்டு நாம் மற்றவரை பார்த்து இது நீதி என்று நாம் தீர்ப்பிடுகிறோம். ஆனால் கடவுளுடைய பார்வையிலே நீதி என்பது என்ன என்று சொன்னால் அவருடைய இரக்கம்தான் நீதி, அவருடைய கட்டளைகள்தான் அவருடைய நீதி, அவருடைய அன்பான சொற்கள்தான் அவர் நம் அனைவருக்கும் வகுத்த நியதி. ஆகவே கடவுள் நீதி உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, கடவுள் இரக்கமுள்ளவராக தம்முடைய வார்த்தையின்படி செயல்படுகின்ற ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய ஆசிரை அபரிவிதமாக பாகுபாடு இல்லாமல் கொடுக்கின்றவராக இருக்கிறார் என்பதுதான் பொருள். பொதுவாக மனிதர்களாகிய நம்மை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் ஒருவர் செய்யக்கூடிய செயலை வைத்து நாம் தீர்ப்பிடுகிறோம். உதாரணத்திற்கு ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இதோ மனிதர்கள் பார்ப்பதைப் போல அல்ல, மனிதர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், ஆனால் கடவுளோ அகத்தை பார்க்கிறார் என்கிற இந்த வார்த்தையானது அந்த அதிகாரத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், மனிதர்களாகிய நம்முடைய பார்வை எப்பொழுதும் மேற்பார்வையாக இருக்கிறது. ஒருவருடைய முகத்தை பார்த்து, ஒருவருடைய அந்த ஆளுமையை பார்த்து நாம் தீர்ப்பிடுகிறோம், மதிப்பிடுகிறோம். ஆனால் கடவுளை பொறுத்த மட்டிலே கடவுளுடைய பார்வையிலே ஆளுமை எதுவென்று சொன்னால், அழகு எதுவென்று சொன்னால் அவர்களுடைய அகம்.
ஒருவன் அவருடைய உள்ளத்திலே எப்படிப்பட்ட சிந்தனைகளை கொண்டு அவர் சிந்திக்கிறாரோ அல்லது எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டிருக்கிறாரோ அதை பொறுத்து கடவுள் அவர்களுடைய அழகை ரசிக்கிறார். இதைத்தான் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆக கடவுளுடைய நீதி என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். அந்த உள்ளத்திலே அவருடைய அந்த நியமங்களை, கட்டளைகளை, வார்த்தைகளை எந்த அளவுக்கு நாம் உள்ளூர அதனை நாம் நினைத்து அதன் வழி செயல்படுகிறோம் என்பதையும் கடவுள் ஒருவரே பார்க்க வல்லவர், நல்லவராக இருக்கிறார். எனவேதான் கடவுள் நீதியுள்ளவர் என்று நாம் சொல்லுகிறோம். ஆகவே இந்த திருப்பாடலை பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட மனநிலையோடு அவர்கள் கடவுளை மன்றாடினார்கள். பாவிகளாயிருந்தார்கள். ஆனால் அந்த மன்றாட்டிலே அவர்கள் தங்களுடைய அந்த பாவத்திற்கு வருந்தினார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கடவுளுக்கு முன்பாக நம்முடைய குற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்களை முழுவதுமாக மன்னிக்கிறார். அவரோடு இணைந்திருப்பதுதான் கடவுளை பொறுத்த மட்டிலே அது ஒரு பெருமையாக இருக்கின்றது, அவரை பெருமைப்படுத்துவதாக இருக்கின்றது. நாம் யோவான் நற்செய்தியிலே வாசிக்கிறோம், நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் கனி கொடுப்பீர்கள், பலன் கொடுப்பீர்கள், பயன் கொடுப்பீர்கள் என்று கடவுள் நமக்கு அழைப்பை கொடுக்கிறார். ஆகவே கடவுளுடைய வார்த்தைகளை கேட்கின்ற நாம் அந்த வார்த்தைகளின் நிமித்தம் நம்முடைய அந்த பாவங்களை, நம்முடைய குற்றங்களை நாம் கழுவிக்கொள்ள வேண்டும். அந்த வார்த்தையை கொண்டு நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு கடவுளை நோக்கி நாம் வேண்டுதலை எழுப்புகின்ற பொழுது கடவுளுடைய பார்வையிலே அது நறுமணம் தரக்கூடியதாக இருக்கின்றது. நம்முடைய வேண்டல்கள் அவருடைய உள்ளத்தை தொடுவதாக இருக்கின்றது. எனவே அப்படிப்பட்ட மனநிலையோடு நாம் கடவுளை வேண்டுகின்ற பொழுது கடவுள் நம்முடைய குற்றங்களை கழுவி நாம் வேண்டுவதை உரிய நேரத்தில் உரிய இடத்தில் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்பதையும் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லி மகிழுகின்றது. அன்புக்குரியவர்களே, கடவுள் தண்டிக்கிற கடவுள் அல்ல. இந்த இஸ்ரவேல் மக்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் தண்டிக்கிற கடவுளாக கடவுளை அடையாளப்படுத்தினார்கள். நீ இதை செய்யவில்லையா, இதை செய்து விட்டாயா, கடவுள் உன்னை சபித்து விடுவார், கடவுள் உன்னை தண்டித்து விடுவார் என்று சொல்லி கடவுளுடைய அன்பான அந்த முகத்தை கோர முகமாக அல்லது ஒரு தண்டிக்கிற கடவுளாக அவர்கள் காட்டினார்கள். ஆனால் இயேசு ஆண்டவரை பார்க்கின்ற பொழுது தன்னுடைய சொல்லின் வழியாக, தன்னுடைய செயலின் வழியாக கடவுள் உங்களை தண்டிக்கிற கடவுள் அல்ல, மாறாக நீங்கள் பாவம் செய்து திரும்ப வருகின்ற பொழுது உங்களை அரவணைத்து ஏற்றுக்கொள்ளுகிற ஊதாரி மைந்தனின் தந்தையின் குணத்தை கொண்டவராக நம்முடைய கடவுள் இருக்கிறார். அவர் அன்பானவர் என்று சொல்லி, இரக்கமானவர் என்று சொல்லி, நீதியுள்ளவர் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அவருடைய அழகு முகத்தை நமக்கு காண்பித்தார்.
ஆகவே சிந்தித்து பார்ப்போம். கடவுளுடைய பார்வையிலே நீதி எதுவென்று சொன்னால் அவருடைய வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே பதித்து அதன் வழி நடக்கிற ஒவ்வொருவருக்கும் கடவுள் நீதியுள்ளவராக, பாவங்களை முழுவதுமாக மன்னிக்கின்றவராக, நாம் வேண்டியதை கொடுக்கின்றவராக இருக்கிறார் என்பதை சிந்தித்து நாம் அகமகிழ்வோம். ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து நாம் மன்றாடுவோம் மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசக்கரம் கொண்டு வழிநடத்துகிற அன்பான வானக தந்தை இறைவா, இது அந்த அருமையான வேளையிலே உம்மை போற்றுகிறோம், உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். அன்பான தெய்வமே, நீர் நீதி உள்ளவராக, இரக்கமுள்ளவராக உம்முடைய அன்பையும் பேரன்பையும் மன்னிப்பையும் இரக்கத்தையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கிற இந்த அழைப்பை, நீர் கொடுக்கக்கூடிய இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் முழுவதுமாக எங்களையே நாங்கள் சீர்தூக்கி பார்த்து எங்களுடைய குற்றங்களிலிருந்து நாங்கள் எங்களை விடுவித்து கொண்டு உம்மை நாங்கள் பற்றி கொண்டு கனி கொடுக்கிறவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு தேவையான வரங்களை தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன்.